தயவு. பாகம் ஆறு, திருவடி புகழ்ச்சி. திருவடி புகழ்ச்சி. திருஅருட்பா முதல் திருமுறை திருவடி புகழ்ச்சி. மூலமும் உரையும். உரை விளக்கம் அருளியவர் அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வரி பனிரெண்டு. பராமுத நிராகரம் விகாசனம் விகோடனம் பரசுகோதயம் அட்சயம். பராமுத நிராகரம் விகாசனம் விகோடனம் பரசுகோதயம் அட்சயம். பராமுதம் பராமுதம் மேலான சிறந்த அமுதம். பொதுவாக உடல் உயிர் விளக்கத்தை கொடுப்பதாம். இக்கடவுள் பராமுதம் உலகறிந்த பலவாகிய அமுதங்களைப் போன்று அல்ல அல்ல. பௌராணிக வழக்கில் விளங்கும் தேவாமிர்தம் போன்றதும் அல்லவாம். இது அருட்பெருஞ்சோதி அமுதம். இது அருட்பெருஞ்சோதி அமுதம். ஒருவருக்கு பிணி மூப்பு சாக்காட்டை ஒழிப்பது மட்டும் அல்ல, அத்தோடு சுத்த சுகானந்த வாழ்வோடு விளங்கச் செய்வதுமாம் என்றென்றும். அடுத்து நிராகரம். நிராகரம். ஆகரம் என்றால் உள் அடங்கி இருத்தல். ஆகரம் என்றால் உள் அடங்கி இருத்தல். நிர் ஆகரம் என்றால் அடங்குதல் இன்மை. அடங்குதல் இன்மை. அதாவது கடவுள் எல்லாம் தன்னில் அடக்கிக் கொண்டு கடவுள் எல்லாம் தன்னில் அடக்கிக் கொண்டும் ஆண்டு கொண்டும் இருப்பதே அல்லாமல் பிற எதிலும் அடங்குவது அல்ல, அடக்கப்படுவதும் அல்லவாம். எதிலும் அடங்காமையுற்று எங்கும் அனக நிறைவு பெற்று விளங்கும் கடவுள் நிலையே இங்கு நிராகரம் எனப்படுகின்றது. நிராகரம் என்றால் அடங்குதல் இல்லாது எங்கும் அனக நிறைவு பெற்றும் விளங்கும் கடவுள் நிலையே ஆகும். அடுத்து விகாசனம். விகாசனம் என்றால் ஒளிமயமானது, ஒளிமயமானது. விகசித்தல், பிரகசித்தல் என்றெல்லாம் ஒளி செய்தல் என்னும் பொருளை உணர்த்தும். காசு என்பதே ஒளிதான். காசு என்பதே ஒளிதான். விகாசம் என்னும்போது அருள் ஒளியை குறிக்கும். எப்படியெனில் வி என்பது இவ்வு பிளஸ் இ என பிரியும். இதில் வகர மெய் இவ் என்கின்ற வகர மெய் அருள் வடிவாகவும் ஈ என்கின்ற இகர உயிர் அருட்பிரணவ சக்தியாயும் கூடி காசத்தை, அதாவது அருட்ஜோதியாய் உணர்த்துகின்றதாம். அடுத்து விகோடனம். விகோடனம் இது விகோஷணத்தின் திரிபு வடிவாம். கோஷம் என்பது ஒளி, பேரொளி ஆகும். அருள் ஒளியைத்தான் விகோஷம் என்னலாம். விகோஷணம் என்பது ஒளி தோன்றிய இடம் ஆகும். அணுவக ஆற்றலின் செயலால் அணுவக ஆற்றலின் செயலால் புற காற்றினூடு ஒளியணுக்கள் திரண்டு ஓசையாய் நாதமாய் வாக்காய் பதமாய் பரவி பரன் திருவடிக்கு லயம் ஆகும். எனவே எங்கும் நிறை பிரணவ சக்தி நம்மில் சூக்கும வாக்காய் உதித்து எழுந்து வெளிப்படும் கால் ஓங்கார மந்திர ஒளியாய் புறத்தே கேட்கப்படுவதோடு அகத்தே உள்ளொளியோடு ஒன்றச் செய்ய துணையாயும் இருக்கின்றதாம். ஆகவே நாம் வெளியிடும் கோஷம் வீணாய் புறத்தே சென்று கழிந்து அழிந்து போய்விடாமல் அகநிலைக்கு ஏற்றி பதிபதம் சேர்க்க வேண்டுவதே முக்கியம். ஆகவே நாம் வெளியிடும் கோஷம் வீணாய் புறத்தே சென்று கழிந்து அழிந்து போய்விடாமல் அகநிலைக்கு ஏற்றி பதிபதம் சேர்க்க வேண்டுவதே முக்கியம். எனவே விகோடனம் ஆண்டவரின் அருட்பெரும் ஒளியாய் வெளிப்பட்டு நம்மை தன்பால் உய்யக் கொள்ளுவதாம். அடுத்து பர சுகோதயம். பர சுகோதயம் என்றால் உண்மை சுகம். உண்மை சுகம் கடவுள் ஆன்மாவில் வெளிப்பட்டு விளங்கும் நித்தியானந்தமே உண்மை சுகம் ஆகும். இது எப்போது வெளியாகும் என்றால் இது எப்போது வெளியாகும் என்றால் அதாவது பரசுக உதயம் எப்போது வெளியாகும் என்றால் மனிதன் தேகபோக பற்றற்று மனிதன் தேகபோக பற்றற்று சுத்த சத்விசாரத்தால் சுத்த சத்விசாரத்தால் அகம் நாடி அகம் நாடி அருளை வேண்டி நிற்கும் போது சிறிது சிறிதாக ஜோதி உதயமாவது போல சுகானுபவம் வெளியாகும். இந்த சுகம் அருள் அனுபவத்தால் பெறப்படுவது. சுகம் என்ற சொல்லே கூட உ ஆ இம் ஓம் என்ற அருள் உண்மை பிரணவ பொருள் கொண்டு விளங்க காண்கின்றோம். உள் வளர் உள் வளர் பிரணவ ஜோதியாகிய அருள் ஒளியிலிருந்து பெறும் இன்பமே மெய்ச்சுகம், உண்மை ஆனந்தமாகும். அக ஆன்ம உலகில் எப்போதும் அருட்ஜோதியே விளங்கலின் இங்கு வெளியாகும் உதய ஜோதி காட்சி அப்படியே என்றும் நிலைத்து இருப்பதாம். அக ஆன்ம உலகில் எப்போதும் அருட்ஜோதியே விளங்கலின் இங்கு வெளியாகும் உதய ஜோதி காட்சி அப்படியே என்றும் நிலைத்து இருப்பதாம். அட்சயம். அட்சயம் அட்சயம் என்றால் சயம் அல்லது குறைவு அழிவு இல்லாததாம். கடவுள் தானே இப்படி குறைபட்டு அழிந்து போகாது எப்பொழுதும் நிறைவோடு விளங்கி கொண்டிருக்கின்றார். ஆதலின் அவர் இயல் அட்சயமாக நித்த நிறைவோடு விளங்குகின்றதாம். ஆண்டுகளிலே பிரபவம் பிரபவ தொடங்கி அறுபது ஆண்டு முடிவு அட்சயவாக முடிவு அற்றதாக பொருள் கொண்டு மேலும் முதலிலிருந்து தொடங்கப் பெறுகின்றதாம். காலம் கடந்த கடவுள் தத்துவம் காலம் கடந்த கடவுள் தத்துவம் முடிவற்றதாயிருத்தலின் காலத்தை என்றும் பிரகாசித்து கொண்டு செய்து தொடர வைத்தவர்கள் அப்படி பிரபவமும் அட்சயமும் முதல் ஈராய் கொண்டு கணக்கிட்டனர். அடுத்து வரி பதிமூன்று.
பரிபவ விமோசனம் குணரகிதம் விசுவம் பதித்துவ பரோபரீனம். பரிபவ விமோசனம் குணரகிதம் விசுவம் பதித்துவ பரோபரீனம். முதலில் பரிபவ விமோசனம். பரிபவ விமோசனம் இழிவு துன்பத்தை இழிவு துன்பத்தை அடியோடு ஒழித்து நீக்கிவிடுவது என்று பொருள். சச்சிதானந்த பதியை சார்ந்தோர்க்கு இன்பமே என்றும் விளங்குவது உண்மை. சச்சிதானந்த பதியை சார்ந்தோர்க்கு இன்பமே என்றும் விளங்குவது உண்மை. மற்றபடி எவரை எதை சார்ந்தோர்க்கும் துன்ப நீக்கமும் இன்ப ஆக்கமும் நித்தியமாக ஏற்பட்டு நிலவாது நிலவாது. அடுத்து குணரகிதம். குணரகிதம் குணம் என்றால் அதாவது சேர்க்கை. குணம் என்றால் தன்மை, சேர்க்கை தன்மை. கடவுளுக்கு இந்த சேர்க்கை தன்மையாம் குணம் கிடையாது. அவருக்கு எல்லாம் வல்ல அருளே இயற்கை தன்மையாக என்றும் உள்ளது. அவருக்கு எல்லாம் வல்ல அருளே இயற்கை தன்மையாக என்றும் உள்ளது. மனித ஆன்மாவுக்கோ ஆணவமலம் இயல்பாக இருத்தலின் மாயா கண்ம வசத்தால் தேக போக வாழ்வு ஏற்படும் போது முக்குணமாகிய சத்துவம் ரஜோ தமோகுணம் சூழ்ந்து வந்து வந்து அவத்தைப்படுத்துகின்றனவாம். ஆதலின் மனிதன் இந்த குணசகிதனாயிருக்க கடவுள் குணசகிதனாய் இக்குணம் ஏதும் இல்லாதவராய் உள்ளார் என்பர். அடுத்து விசுவம் பதித்துவம் பரோ பர உபரீனம். விசுவம் பதித்துவம் பர உபரீனம் பரோபரீனம். இங்கு கடவுள் மூன்று நிலைகளில் விளங்குவதை குறித்துள்ளார். முதலில் கடவுள் அனைத்து உலகங்களாய் இருப்பதை சுட்டவே விசுவம் என்கின்றார். அடுத்து அக்கடவுள் அனைத்து உலகு உலகு உயிர்கட்கும் தனித்தலைமை பெரும்பதியாய் உள்ளதைத்தான் பதித்துவம் பதித்துவம் என்று உள்ளார்.
இப்படி இருக்கின்ற பதி உயிர்களை படிப்படியாக அறிவனுபவத்தில் மேலேற்றிக் கொண்டிருப்பதையே பர உபரீனம் என்றதால் குறிக்கின்றார். உபரீனம் என்றால் உயர்த்துதல் என்று பொருள். அடுத்து வரி பதினான்கு. பஞ்சகிர்த்திய சுத்த கர்த்தத்துவம் தற்பரம் சிதம்பர விலாசம். பஞ்சகிர்த்திய சுத்த கர்த்தத்துவம் தற்பரம் சிதம்பர விலாசம். பஞ்சகிர்த்திய சுத்த கர்த்தத்துவம் என்பதை ஒன்றாக எடுத்து ஆய்ந்து கொள்ளலாம். பஞ்சகிர்த்தியம் ஆக்கலாதி ஐந்தொழிலாகும். இந்த தொழில் புரிகின்றது யார்? அயன், அரி, அரண், மகேசன், சதாசிவன் என்று கூறுவர் பலர். உண்மையில் நம் பரமபதியே ஐவர் வடிவிலும் தனித்தனி நின்று அவரவர்கள் உரிய செயலை புரிகின்றது போல் தோற்றமளிக்கின்றார். இந்த பஞ்சமூர்த்திகள் நம் போன்ற தூள தேகிகள் அல்லர், சுக்கும ஒளி உருவ தேவதேகிகள் என்ப. இவர்கள் நமது ஆன்ம அக உலகில் இருந்து கொண்டு அவரவர்களின் செயலை புரிந்து கொண்டுள்ளார்களாம். இவர்களையெல்லாம் மனிதன் தியான பாவனா காட்சியில் கனவில் காண்பது போல் கண்டுகொள்ளக்கூடும். அருள் நாட்டத்தால் அருள் நாட்டத்தால் அகவுண்மை கண்டு நிற்கும் சுத்த சன்மார்கி ஒன்றாகிய அருட்பெருஞ்சோதிபதியே இந்த ஐவராய் தோற்றி ஐந்தொழில் இயற்றிக் கொண்டிருப்பதை காண்கின்றான். அருள் நாட்டத்தால் அகவுண்மை கண்டு நிற்கும் சுத்த சன்மார்கி ஒன்றாகி அருட்பெருஞ்சோதி கடவுளே இந்த ஐவராய் தோற்றி ஐந்தொழில் இயற்றிக் கொண்டிருப்பதை காண்கின்றான். இதுதான் பஞ்சகிர்த்திய சுத்த கர்த்தத்துவம். சுத்த கர்த்தத்துவம் என்றால் தனித்தலைமை இயல்பு ஆகும். அடுத்ததாக தற்பரம் சிதம்பர விலாசம். தற்பரம் சிதம்பர விலாசம்.
தத்பரம். தத்பரம் என்பதே தற்பரம் ஆகும். தத் என்பது அது என்று பொருள். தத் என்றால் அது. அது எது? அதுதான் நம் தனித்தலைமை பெரும்பதியாகிய கடவுள், அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். பரம் என்னும் உயர் சிறப்புடைய அது ஒன்றே ஒன்றுதான் ஐவராயும் மற்ற எந்த தேவராயும் விளங்குகின்றது. இப்படி எவருமாய் திகழும் ஒருவர்க்கு உரிய சந்நிதி அல்லது விலாசம் அல்லது முகவரி எது? எது? சிதம்பரம்தான் அவர் விலாசம். சிதம்பரம்தான் அவர் விலாசம். அப்படி என்றால் சிதம்பரத்தில்தான் அவரை நேரடி தொடர்பு கொண்டு இன்புறலாம் என்பது கருத்து. உண்மையில் இந்த சிதம்பரம் புறத்தில் உள்ள ஒரு ஊர் அன்று. அகத்தே சத்திய ஞானத்தில் விளங்கும் உத்தர ஞான சிதம்பரமே நம் தனித்தலைமை தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி பதிக்கு உரிய தற்போதைய புது விலாசமாகும். அடுத்து வரி பதினைந்து. பகர் சுபாவம் புனிதம் அதுலம் அதுலிதம் அம்பரம்பர நிராலம்பனம். பகர் சுபாவம் புனிதம் அதுலம் அதுலிதம் அம்பராம்பர நிராலம்பனம். முதலில் பகர் சுபாவம். பகர் சுபாவம் என்றால் என்ன? போற்றப்படுகின்ற இயல்பு. கடவுளுக்கு எல்லாம் வல்ல சக்தியும் கற்பனைக்கு அடங்காத இயல்பு பலவும் கொண்டு விளங்குகின்றவர் நம் பதி என்று துதித்து துதிக்கின்றனர் உண்மை உணர்ந்தோர். அப்படி பலவாகிய சுபாவ இயல்புகளில் ஒரு சில ஈண்டு எடுத்து ஓதி புகழப் பெறுகின்றதாம். அந்த இயல்புகளே புனிதம் முதலியனவாய் இந்த அடியில் குறிக்கப்பட்டுள்ளன. புனிதம். புனிதம் என்றால் தூய்மை என்று சொல்லிவிட்டால் போதாது. கடவுள் புதுமையாகவும் இதம் ஆகவும் நிதமும் விளங்கும் இயல்பை சுட்டுவது இப்புனிதம் என்னும் சொல் என்றால் அது மெய்ப்பொருளாகும்.
புனிதம் என்றால் தூய்மை என்று மட்டும் சொல்லிவிட்டால் போதாது. கடவுள் புதுமையாகவும் இதம் ஆகவும் நிதமும் விளங்கும் இயல்பை சுட்டுவது இந்த புனிதம் என்னும் சொல் என்றால் அது மெய்ப்பொருள் ஆகும். அடுத்து அதுலம். அதுலம் என்றால் ஒப்பு இல்லாததாம். எல்லாம் ஆனவராய் தன்னிகர் இல்லாதவராய் உள்ள கடவுளுக்கு ஒப்புவமை கூற முடியாது அன்றோ? துலம் துலம் துலக்கம் துலாம்பரம் எல்லாம் வெளிப்படையாய் விளங்கும் நிலையை குறிப்பது. கடவுள் விளக்கம் கூட வெளிப்படையாய் பிரபஞ்ச வெளிமுற்றும் நிறைந்து விளங்குவதாய்த்தானே இருக்கின்றது. இவ்வுண்மையை விளக்க வந்ததே அதுலம் என்ற சொல். இதில் அகரம் இன்மை பொருள் சூழ வந்ததாய் கொல்லக்கூடாது. மாறாக அகரம் அகண்ட வான்வெளி நிறை இறை இறை செய் பிரபஞ்சமாய் விளங்கும் உண்மையை விளக்க வந்ததாய் கொள்ள வேண்டும். அடுத்து அதுலிதம். அதுலிதம் அதாவது அசைவு இன்மையை குறிப்பது என்கின்றனர். தமிழில் துலக்கம் என்ற சொல்லே அசைவு என பொருள் தருவது. அந்த துலக்கமே துலிதம், துலிதமாய் திரிந்து உள்ளது என கொள்ளலாம். இன்மை பொருள் கொண்ட அகரச் சேர்க்கையாய் அதுலிதம் அதாவது அசைவு இல்லாதது எனப்பட்டது போலும். சத்தான கடவுளின் இயல் உண்மை இப்படித்தான் எங்கும் என்றும் நிலையாக அசைவற்று இருக்கின்றது மெய்ஞானியர் அனுபவ வெளியீடு. இதனை பெருஞ்சோதி மலையாக பேசுவர் பலர். அடுத்து அம்பராம்பரம். அம்பராம்பரம் அதாவது அம்பர பிளஸ் அம்பரம், இது பரமாகாசம் எனப்படுவது. காண்பரியது பூதாகாச பெருவடிவம். பகுதி பிரபஞ்ச வெளிநிறை ஆகாசத்தை ஆகாசத்தைத்தான் ஓரளவு கண்டு கொண்டுள்ள நாம் மகா பிரபஞ்ச நிறைவான நிறைவானதை நினைந்தே அறியோம். ஆனால் அகஞான அனுபவத்தின் பொருட்டு நம் சித்தாகாசம் என்னும் சிதம்பரத்தில் மெய்யருள் உணர்வால் பூரண வான்பொருளை கண்டிட முடிகின்றதாம்.
இதனால் இந்த அக ஆகாசமே அம்பர அம்பரம், அதாவது அம்பராம்பரம், பரம ஆகாசம், தகராகாசம் என்பன எல்லாமாம். இதற்கும் மேலாக இப்பொழுது இந்த ஆகாசம் அருட்பெருஞ்சோதிமய உத்தர ஞான சிதம்பரமாக கண்டு அனுபவத்தில் கொல்லப்பட்டு உள்ளதாம். இந்த உத்தர ஞான சிதம்பரமே மண் உடம்பையே சுத்த சுவர்ண ஆகாயமாய் மாற்றி விளங்க செய்துவிட்டு உள்ளது வள்ளல் பெருமானுக்கு. ஆகவே அம்பராம்பரம் இப்போது அம்பராம்பரம் என்று கொல்ல மூவாகாயமாய், அதாவது அழியா முத்தேகமாய் விளங்குகின்றதாம். அடுத்து நிராம்பலம், நிர் ஆலம்பனம். ஆலம்பனம் என்றால் புகழ் அடைதல், காப்புறுதல், பற்றி நிற்றல் என பொருளுமாம். ஆண்டவரோ தான் தானே எல்லாவற்றிற்கும் எவர்க்கும் புகலிடமாய் காப்பருளுவதாய் எந்த பற்றுக்கோடுமற்றதாய் திகழில் திகழலின் இவருடைய நிலை நிராலம்பனம் எனப்படுவது. தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.